நீங்கள் வந்து லேடி சைனீஸ் வந்து Kuan Yin, Kuan Yin. So they all want mother energy and then there's a father energy. So father வந்து எவ்வளோ தான் பண்ணுவார்? மதர் எனர்ஜி வேணும்ல. இப்போ இந்த தமிழ் சவுத்தில் ஃபாதர் யார்? சிவன். அவர் சக்தி மதர். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணோம், இந்த மதர் வச்சு கும்பிட்டாங்க. எல்லா ஊரில் பாருங்க ஒரு அம்மான் கோயில் இருக்கும். மதுரை மீனாட்சி இப்படி இப்படி எல்லாம் வச்சுருப்பாங்க. சிவன் வந்து அப்படியே கண்டுருவார். அவர் ஒன்றும் அவர் ஒரு கார்னரில் இருப்பார். அம்மா வந்து ரொம்ப கும்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த கான்செப்ட் வந்து வேணாம் தானே. But same time there are some Christians who don't pray to this. நீங்கள் போன போனால் virgin of this, virgin of தட்னு அந்த பேர் போட்டுருவாங்க. அந்த ஊரில் அந்த ஒரு வெர்ஜின் இருந்திருப்பாங்க, ஒரு சோல். அது சோல் சோலாக நல்லது செய்யும், இல்லை இல்லை நல்லது செய்யும், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு ஃப்ளஷ் பண்ணுவாங்க. ஸோ அங்கேயே இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் சின்ன கோயில் கட்டி பெருசு பெருசாக கோயில் கட்டி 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 பெருசு பெருசாக கோயில் ஆகிடுவாங்க. என்ன அன்றைக்கி பார்த்தீங்களா ஒரு லேடியை, எந்த கோயில் அது? குறி சொல்லுவாங்களா, ஒரு குறி சொல்கிற லேடி பார்த்தீங்களா?
Uma.
Uma. So she became that. So now they put a place for temple. இதே பாருங்க, ஒரு 10 பேர் போகிறாங்க. ஸோ தாட் ஃபார்ம், நாங்கள் போனால் நல்லா ஆவேன், நாங்கள் போனது நல்லா ஆவேன், அது போக முடியாமல் இருக்க போக முடியாது. அந்த தாட் ஃபார்ம், அந்த தாட் ஃபார்ம் மாற வரைக்கும் வந்து அவங்க சீக்கிரம் நல்லா ஆவாங்க. ஐயோ நான் அங்கே போயிட்டேனே, ஐயோ அம்மா தாயே நான் இவ்வளோ கஷ்டப்படுவாங்க, டக்குன்னு அந்த thought form will heal you. இதுதான் NLP, neuro linguistic programming. அதே மாதிரி தான் ஒரு ப்ரோக்ராமிங். நான் போகணும், நான் பார்க்கணும், நான் பார்த்தா தான் எனக்கு அந்த அருள் கிடைக்கும், இல்லாட்டி எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. எல்லாம் உட்காந்து இன்னத்தை சொல்லி நீ அங்கே போ, நீ அங்கே போ, இங்கே போ, இங்கே போ, இங்கே போன்னு எல்லாம் வெயிட்டிங் பண்ணியிருக்காங்க. ஆல் வெயிட்டிங், நீ அங்கே போ, நீ அங்கே போ, அங்கே போனால் நல்லாவும், அந்த மாதிரி இதே மாதிரி சொல்லி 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 எல்லாத்தையும் ஒரு லெவலில் வந்து they made a place become go bigger and bigger. So அந்த 1000 பேரில் வந்து மேடம் நிச்சயமாக ஒரு 10 பேர் நல்லதாகும், ஒரு 100 பேர் நல்லதாகும். PVH வரும். நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஆளு சொல்லி இது உன் கர்மா, நீ மன்னிப்பு கேளு, இந்த பேர் இல்லாட்டி அடுத்த பேர் இது நல்லது நடக்க போகுது உனக்கு, இப்போ பண்ணு. அவன் போன பேரில் என்ன பண்ண நமக்கு தெரியாத. அந்த லேடியை பார்த்தீங்களா? ஷீஸ் ஆக்சுவலி கால் கை வழங்காமல் இருக்குங்க. என்ன பண்ண முடியும்? அதே கால் கை வழங்காதவங்க மேடம் வேறு ஊர்லேயும் பிறக்கலாம், யூரோப்பில் பிறக்கலாம்.
தள்ளுங்க.
அந்த மாதிரி யூரோப்பில் பிறந்தாங்க மேடம், அந்த யூரோப்பில் பிறந்தாக்கா அவங்க வந்து காசு கொடுப்பாங்க, இந்த கவர்மெண்ட் காசு கொடுத்து வளர்ப்பாங்க, அவங்க எல்லாத்தையும் கொடுப்பாங்க.
அப்படி இறங்கிடுங்க கீழே.
நான் காசு கொடு, அந்த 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 காட்டுக்கு வளமை இருக்குது. ஆனால் அது ஏதோ கொஞ்சம் நல்லா செஞ்சுருப்பாங்க, அந்த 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 கர்மத்துக்கு நல்லா செய்வாங்க. இது இங்கெல்லாம் வரும்போது ஒன்றுமே இல்லை, கவர்மெண்ட் ஒன்றும். இன்றைக்கி சொன்னீங்க ஏதோ ஒரு லேடிக்கு வந்து 2000 ருபீஸ் கொடுக்குறாங்க 3 months, இவங்கெல்லாம் கிடைக்கும். ஆனால் அவங்களுக்கு ஆதார் கார்டு வேணும், இது வேணும், அது வேணும், சும்மா இல்லாமல் இருப்பாங்க. அப்பா அம்மா வந்து பேர்த் சர்டிஃபிகேட் இல்லாமல் இருந்திருப்பாங்க. சில பேர் மேடம் அந்த புள்ளை பிறந்த என்ன பண்ணுவாங்க, போய் அனாதாசிரம் விட்டுருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரோட்டில் போய் விட்டுருவாங்க, எங்கேயாச்சும் ஒரு வச்சுட்டு போயிடுவாங்க. சி அந்த மாதிரி மேடம் இந்த மாதிரி மதம் வந்து அவங்க எடுத்து பார்த்துக்குவாங்க. கோயிலெல்லாம் இல்லை மேடம்.
Temple don't do that. நீ வேணுமா உனக்கு கற்றுக் கொடுத்தா நீ வா. பெரிய பையன் வந்து நீ இங்கே விட்டுரு, அவனை சன்னியாசம் ஆக்கி அவனை மந்திரம் கற்று அவனை பூசாரி ஆக்கிடுவேன். ஓகே, பட் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எடுப்பாங்க.
அவனுக்கு அந்த கர்மா இருந்தால் தானே அவன் இங்கே வர முடியும். அது ஒன்று இருக்கு இல்லைங்களா?
எஸ் மேடம், எஸ், கர்மம் வர முடியும்.
ஓகே, எஸ் எஸ், இருந்தால் தான் வர முடியும்.
ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அதான் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டேன். ஓ,
I am helping you at church, I'm helping you, I am helping whatever is.
இப்போ
Most அந்த ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஆரம்பிச்சு இவங்க தான் ஆரம்பிச்சாங்க. Because அவங்க they want show that I am doing good. They are doing good, no doubt they doing good. நான் பண்ணுறேன் மருத்துவர் ஹாஸ்பிட்டல் பாருங்க, ரொம்ப ஹாஸ்பிட்டல் பண்ணுறாங்க. அந்த கிறிஸ்டியன் தான் ஹாஸ்பிட்டல் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து கொஞ்சம் காசு சார்ஜ் பண்ணுறாங்க, அதெல்லாம் நடக்குது. Because too many people can manage it. இதெல்லாம் வந்து மிஷினரி ஸ்கூல்ஸ் கட்டினாங்க. இந்த intention of converting everybody to become intention. இங்கே பாருங்க மேடம், 1000, 2000, 3000, 4000, 5000, 6, 7, 8 அது பாட்டுக்கு போயிட்டு intention to convert everybody to become intention. அவ்வளோ எனர்ஜி இங்கே இருக்குது. இங்கே வந்து மேடம் 100, 110, 20, 30 years, 130 இயர்ஸ்னா ஒரு சோல் இருக்குது, ஒரு பெண் சோல் இருக்குது, லேடி சோல், தமிழ் அவங்க தான் அந்த லேடி ஆஃப் வேளாங்கண்ணி.
அவங்க வந்து ஜீசஸ் சம்மந்தப்பட்ட ஆளுங்களா இல்லை பொது? இல்லை இல்லை, எந்த இந்துங்களா?
இங்கே வந்தாங்க, அந்த மதிப்பு வரன்னு வந்திருக்காங்க.
ஓ, வந்திருக்காங்க. பட் ஆனால் இந்த இது கிடையாது அவங்க.
No, she was not a Christian. She became a Christian and she was a virgin, she died a virgin.
okay, Right.
அவ்வளோதான். வர்ஜின்னா புள்ள பக்காதவங்க, வர்ஜின்னா புள்ள பக்க virgin, அதெல்லாம் சும்மா கதை.
ம்,
She's that, but she's the only one there. With her there are
எவ்வளோ thousand?
60,000 female souls.
60,000 இங்கே ஃபீமேல் souls 60.
Female. அவங்கள வந்து அவங்கள வச்சுட்டு சேவை பண்ணுறாங்களாம். எப்படி நன்ஸ் மாதிரி எப்படி அவங்க இருந்தாங்களா. ஸோ இந்த நாட்டில் நன்லாம் சாப்பிட்றோம்னா வந்து இங்கே ஜாயின் பண்ணிக்குவாங்க.
இன்றைக்கி இந்த சோலை நீங்கள் எலிவேட் பண்ணுறீங்க.
They want to go.
சரி, இப்போ பொண்ட்டா அப்புறம் இவங்களோட எல்லாமே ஓகே.
They want to go. They know the soul whole story. இந்த அவங்க கண்டுபிடிச்சாங்க. We know the story now. Let us go.
சரி, இப்போ இந்த சோல்லாம் எலிவேட் ஆகிடுச்சுன்னு
அவங்க கர்மா அவங்க பேலன்ஸ் பண்ணணும். நம்மளால என்ன செஞ்சாலும் முடியாது. அவங்க கர்மா பேலன்ஸ் பண்ணணும்னு they realize they want to go. அதுக்காக தெரியாது மேடம், தெரியாதே.
இல்லை சார், இப்போ இதெல்லாம் எலிவேட் ஆனோம்னா இங்கே வந்து divine கனெக்ஷன் வர ஆரம்பிக்கும். நீங்கள் வர செஞ்சதுக்கப்புறம் வர ஆரம்பிக்கும்.
வரும் வரும் வரும். Because intention to convert everybody madam.
Yes, okay.
எல்லாம் மாறுங்க, எல்லாம் மாறுங்க. நான் மாறிட்டேன், நீயும் மாறணும், நீயும் மாறணும். இதில் ஒன்றுமே இல்லை, நீங்கள் மாறினா மாறினா உங்களுக்கு நல்லா கிடைக்கணும். அந்த மாதிரி சில கண்டிஷன் போட்டு மாறினா தான் உங்களுக்கு கிடைக்கணும். ஒரு கண்டிஷன் போடுவாங்க சில பேர். நீ வரியா பண்ணுவோம். ஸோ இது ஆல் ரொம்ப கன்வர்ஷன் ஆகிடுங்க. அது பாட்டுக்கு it's not thousand, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. That's intention of this whole place.
So நீங்கள் எல்லா கோவிலுக்கு வரதுக்கு என்ன காரணம்னா அங்கே இருக்கக்கூடிய souls எல்லாம் எலிவேட் பண்ணிவிட்டு divine ஃப்ளோ பண்ணுறதுக்கு வரீங்க.
Yes madam, அந்த சோல் அந்த எனர்ஜி கொடுக்குறா, அந்த எனர்ஜி கொடுக்குறா. 7,000, 75, 76, 77, 77, 77, 7,000 female souls are here, all Christians, who become Christians. And number 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90% all virgins, never got married. Nuns, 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 100% nuns.
Sir, ஒரு டவுட்டு. இப்போ இங்கே வராங்க இல்லையா, இந்த கன்வெர்ட் இப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னா இந்த கன்வர்ஷனுக்கு அந்த எனர்ஜி ஹெல்ப் பண்ணுமா?
Energy இருக்காது, but they will start.
Start.
Intention is strong start.
ah ah.
So நீங்களாம் divinefire பண்ண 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 தான் ஏதோ something will not be allowed to do that.
இப்போ நாங்கள் நம்ம அங்கே பண்ணுறோம் sir.
Divine fire சொல்லணும். India is divinefire, all religion in India religion divine fire, all in India the purity God decides.
but ஓ அந்த மாதிரி சரி.
இது செய்யணும். அதான் ஒரு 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 டீம் மாதிரி உட்காந்து செஞ்சால் தான் இதெல்லாம் அப்படியே க்ளீன் ஆகும். இல்லாட்டி அந்த இன்டென்ஷன் இருக்குல்ல மேடம், நம்ம க்ளீன் பண்ணிட்டு போயிட்டோம், இவங்கெல்லாம் போயிடுவாங்க.
ஆமாங்க சார். ஆமாம்,
இது 77,000-உம் இந்த ஒன் சோலும் போயிடுவாங்க. போன பிறகு 110 years பண்ணி, not very big, 110 years தான். 110 years was soul கேம்ல came to it. So என்ன பண்ணுறது? மதர் மேரி படக்கிற வந்து வேளாங்கண்ணி, இது பேர் வேளாங்கண்ணி. அங்கே ஒரு கண்ணி இருந்திருப்பாங்க. அவங்க எனர்ஜி வந்து யாராச்சும் போயிருப்பாங்க. நான் இருக்கிறேன் நம்ம இதே மாதிரி தான் அந்த மதுரை மீனாட்சி கோயில் எல்லாமே இதெல்லாம் எல்லாம் ஒரு சோல் தான். அந்த சோல் எப்படி பவர் இருக்குன்னா, I bring inside Sivan, I bring inside எல்லாம் பண்ணிட்டு பண்ணுறாங்க. சரி, ஆனால் அந்த விஷ்ணுவில் வந்து அந்த மாதிரி இருக்காது. விஷ்ணுவில் அந்த மாதிரி இருக்காது. லேடி சோல் இருக்க மாட்டாங்க. ராதா கிருஷ்ணா, அது கிருஷ்ணா கதை, not Vishnu. Krishna வந்து சரஸ்வதி, இங்கே வந்து சக்தி. நம்ம தமிழில் வந்து சிவனோட சிவன் சக்தி, அந்த சக்தியை தான் கும்பிட்டு எல்லாம் சொல்லுவோம். இப்போ நேற்று நம்ம போனோம் சிதம்பரத்துக்கு. என்ன கோயில்னா சிவன் கோயில். சக்தி கோயில zero, close close, finish, no one going there. அந்த ப்ரொமோஷன் வந்து இங்கே ப்ரொமோஷன். மதுரை மீனாட்சிக்கு ஆனால் இருக்காரு
அங்கே அப்புறம்
சொக்கநாதர்.
சிவன் இருக்காரு. திரும்ப உங்களுக்கு என்னது மேடம்?
சொக்கநாதர். சொக்கநாதர். சொக்கநாதர்.
சொக்கநாதர், சொக்கநாதர்.
மீனாட்சி சொக்கநாதர்.
அவருக்கு பவர் இல்லை, இங்கே தான் இவர் பவர். அவர் அப்படியே சரிமா நீ பண்ணு பண்ணு ஒன்றும் பண்ண முடியலன்னு. என்னது எலிசபெத் குயின் மாதிரி, I am the queen. Our king வந்து அப்படியே சும்மா சுற்றிட்டு இருப்பார். அவர் பாவம். அவர் கல்யாணம் பண்ணிட்டார். அவர் வாழ்க்கை வந்து குயின் the first born.
அந்த அம்மா மேலே சொக்கி கல்யாணம் பண்ணிட்டார் சார்.
மேடம் மேடம் எல்லாத்தையும் கதையை விடுவாங்க சார்.
அந்த அம்மாவை பார்த்து சொக்கிட்டார் சார். அவர் சொக்கி கல்யாணம் பண்ணிட்டார்.
எல்லாத்தையும் பல மாதிரி கதை விடுவாங்க சார்.
அதனால சொக்கநாதர்.
மூணு மானு சொல்லுவாங்க.
அதனால சொக்கநாதர்.
சார், நம்மூர் அந்த கோயில்களுக்கும் இந்த கோயில்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சார்? இந்த சோல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரே சோல் இல்லை, ஒரே சோல்
ஒரே சோல் தான், எல்லாம் ஒரே மாதிரி சோல் தான் மேடம்.
எல்லாம் ஒன்று தான்.
ஆனால் அந்த கான்செப்ட் பிடிச்சிக்குவாங்க.
ரிலிஜியன்
இந்த கான்செப்ட்
சார். அப்போ இங்கே வந்திருக்கிறது எல்லாம் நன் சோல் தான் இங்கே நிறைய இருக்கு.
இல்லை, இந்த ரெஜிலியன் வாய்ஸ் கேட்க
எல்லாம் நான் soul, everything 100% nuns, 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 nobody else, no people sir.
நன் soul, நன். அதனால தான் வெர்ஜினாவே எல்லாருமே வராங்க.
Yes, அதான் வெர்ஜின்ஸ், எல்லாம் வெர்ஜின். அதாவது நீ பூர்ணமா நீ வெர்ஜின் அப்புறம் தான் உள்ள விடுவாங்க அந்த டீமில்.
ஆ.
No virgin, out you go. Virgin join us. So nuns எல்லாம் வெர்ஜின்ஸ்.
ஸோ அந்த மாதிரி வெர்ஜின் இல்லாதவங்க எங்கே போவாங்க? அந்த சோல் எல்லாம் எங்கே போகும்? வெர்ஜின் இல்லாதவங்க வேற சர்ச்சுக்கு போவோம்.
அவங்க வேற எங்கேயாச்சும் போயிடுவாங்க மேடம், வேற எங்கேயாச்சும் போயிடுவாங்க. Maybe they go some other place, some other church இருக்கா மேடம்?
அந்த மாதிரி பிளேஸ் இருக்கு.
இருக்கு. அதாவது மேடம், நான் யூரோப்பில் போகும்போது ஒரு ஒரு சர்ச் வேறு மாதிரி இருக்கும். மாங்ஸாக எல்லாம் மாங்ஸாக தான் இருப்பாங்க, ஆம்பளை மாங்ஸாக தான் இருப்பாங்க. ஒரு சர்ச் போனேன், நான் கேட்டேன், என்ன இவ்வளோ சோல் இருக்காங்க, எல்லாம் ஃபீமேல் சோல் இருக்காங்களா, எல்லாம் ஃபீமேல் சோல். அவர் சொல்கிறாங்க, this a place for the nuns to come. And who is the nun's wife, husband? Who is the nun's husband? Jesus.
They wait for him. Not coming. Not coming. They're waiting.
Waiting for Jesus.
Waiting. வந்தோடனே this is your husband சொல்லுவாங்க. This is your husband. சரி கான்செப்ட். பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி அப்படியே இருப்பாங்க மேடம். ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு பார்த்துக்க ஆள் வேணும்ல. ஸோ அவங்க சர்வன் ஆகிடுவாங்க of the church of the church. இதே மாதிரி கோயிலையும் நம்ம கோயிலாம் இருப்பாங்களா மேடம்? அவன் சன்னியாசி போட்டு இது கொஞ்சம் சாப்பாடு 3 வேளை சாப்பாடு. இப்போ தான் மேபி கவர்மெண்ட் கொஞ்சம் காசு கொடுக்குது. அந்த காலத்துலாம் ஜஸ்ட் லீவ்.
சார், அப்போ ஒரு டவுட்டு சார், இப்போ இந்த கிருஷ்ணா கோவிலில் எல்லா லேடிஸும் கிருஷ்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு வர மாதிரி இந்த இதில் வந்து ஜீசஸை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நன்ஸ் வராங்களா?
ம் ம் அதே மாதிரி தான் மேடம், அதே மாதிரி தான் நான்ஸ் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அந்த கான்செப்ட் எல்வே. ஸோ அந்த மாதிரி போகும்போது எல்லாம் வெயிட் பண்ணாங்க. இவ்வளோ வெயிட் பண்ணுறாங்க, என்னாச்சு? அப்போ சொன்னாங்க அந்த கான்செப்ட் வந்து நான்ஸ் வந்து வெயிட்டிங் ஃபார் ஜீசஸ் டோனு.
இப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது.
என்ன விஷயம் மேடம்?
அது வேற, அது அப்புறம்
இதான் மேடம், இதான் எல்லாம் ஒரு கான்செப்ட் தானே. இந்த மைண்ட், அந்த மைண்ட் இருக்குல்ல, அந்த மைண்ட் தானே கான்செப்ட், அந்த மைண்ட் கான்செப்ட்.
இந்த மாதிரி வர எல்லாருமே இப்படி தான் வெயிட்டிங் ஃபார் யாருன்னு
ஆமாம் ஆமாம்.
என்ன மேடம்?
எங்கேயாவது போய் சோல் நின்றுக்கும்.
இல்லை, உங்களுக்காக சில பேர், நிறைய பேர் நிறைய ஜென்மம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்களா?
ஆமாம் மேடம்,
அதுவும் இந்த கான்செப்ட் மேடம் கால்.
ஆமாம் மேடம். ஜென்மத்தை வெயிட் பண்ணாங்கன்னா not wait for me, wait for whatever my teachings was 100,000 years ago. So அந்த மாதிரி டீச்சிங் வரும்போது அவங்க பார்க்க தேடுவாங்க, போய் போய் இவங்க தேடுவாங்க, ஜீசஸ் கிடைக்காது. அடுத்து தேடும் வருவாங்க, திருப்பி வருவாங்க மேடம், திருப்பி வருவாங்க.
சரி, இப்போ அவங்க வந்துட்டே இருக்கிறாங்க. இவர் பிறக்க மாட்டார்ல அப்போ?
யார் மேடம்?
இப்போ இவர் ஜீசஸ் இருப்பார், அந்த எனர்ஜி இருக்கும்.
அந்த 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 கார்மிக்கோட சான்ஸ் கொடுப்போம். சரி நீ வந்து போ, பொம்பளை பிள்ளை போரு, ஆனால் உனக்கு கல்யாணம் பண்ண சான்ஸ் கொடுப்பேன்.
ஓ,
வேண்டாம் கல்யாணம் பண்ண வேண்டாம் சொல்லி சத்தம் போட்டுறேன். So she become again. God will give the chance to change, but you don't want to change. You want to still be the same thing over and over again. So nobody can help you. So திருப்பி வருவேன். ஒன்று ஆம்பளை பிறந்தாக்கா நான் மோங்கா மாறிடுவேன். அந்த மாதிரி அதே மாதிரி தான் கான்செப்ட் வந்து புத்திசமில் இருக்குது, எல்லாத்துலையும் இருக்குது மேடம், எல்லாத்துலையும் கான்செப்ட் இருக்குது. சார் அந்த அந்த சில
ஆனால் அது ஏன் சார் அந்த மாதிரி நம்ம கடவுளை அடையணும்னாக்கா வர்ஜினா தான் இருக்கணும் அப்படின்னு ஏன் அந்த கான்செப்ட் இல்லை, ஏன் அந்த மாதிரி நினைக்கிறாங்க?
அதெல்லாம் ஒன்றும் எல்லாமே எல்லாம் தாட் ஃபார்ம்ஸ் தானே மேடம். படிக்கிறது வர்ஜின் மாதிரி
ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறதே தப்பு அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரி தானே கான்செப்ட். அந்த மாதிரி பண்ணாதான் அவங்களும் வேலை வாங்க முடியும் மேடம்.
ஓ, அந்த அந்த பாண்டுக்குள்ளே போய் சிக்கிடுவாங்க, இந்த பக்கம் வேலை செய்ய ஆள் கிடைக்க மாட்டாங்க.
இப்போ கல்யாணம் பண்ண வேலை வாங்க முடியுமா? அந்த பாண்ட் சீக்கிரம் வாங்க வெளியாகு அவ்வளோ தானே. இப்போ அந்த ஒரு லேடி சத்தம் போடுறாங்களே கோயம்புத்தூரில், என் புள்ளைய கொண்டு போய் உள்ளுக்கு வச்சுட்டாங்க, நல்லா படிக்கிற பிள்ளைங்கள இது மாதிரி பண்ணாங்களே, அவங்க எப்படி வெளியாகுது அவ்வளோ அழுந்தாங்க அந்த அம்மா. What can you do? She's 18 years old. She can't touch them anymore. So they go down there, நீ இது பண்ணு அது பண்ணு படிச்சு ஓகே, நீ ஐடி வேலை பண்ணு உட்காந்துரு, 3 மணி சாப்பாடு பண்ணு இங்கேயே உட்காந்துரு, அதான் பண்ணிட்டு இருப்பாங்க மேடம்.
பட் அந்த உடம்புல அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு எனர்ஜி இருக்கும்ல சார், அது
அதெல்லாம் வந்து அந்த தாட் ஃபார்ம் போட்டு மாற்றிடுவாங்க மேடம், உடச்சிருவாங்க.
பட் பாடியோட கான்செப்டுக்கு அது ஒத்து வருமா சார்?
அதாவது மேடம் இப்போ நான் சொல்கிறேன் உன்ட்ட, செக்ஸ் is wrong, தப்பு, செக்ஸ் இறைவனோட சாத்தானோட வேலைன்னு போகணும். என்ன பண்ண போறீங்க நீங்கள்? என்ன பண்ண போறீங்க? அந்த மைண்டில் போட்டோன்னே ஆமாம் தப்பு தப்புன்னு நீங்களே உங்களே ஆறுதலாக வச்சிருக்கீங்க மேடம்.
பட் அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கிறவங்க அப்போ என்ன பண்ணுவாங்க?
அந்த ஃபீலிங் வரவே வரக்கூடாது, தப்புன்னு சொல்லுவாங்க மேடம்.
வர சார், பாடி நேச்சுரலாக ஒரு இப்போ ஒரு கண்டிஷன் இருக்கு இல்லையா சார்?
ஒரு பிரம்ம குமாரி மேடம், பிரம்ம குமாரிஸ் போனேன் மேடம், பிரம்ம குமாரிஸ் போனேன் ஒருத்தர். அவங்க நான் வந்து எல்லாம் அக்கா தங்கச்சி, சரியா? ஆனால் அவன் சொல்கிறேன், உண்மையில என் ரூம் வச்சு எனக்கு ஹெல்ப் பண்ணு என்னன்னு கேட்டேன். நான் தப்பு தப்பாக ஃபீல் பண்ணுறேன், இந்த பொம்பளைங்க வராங்களே அவங்கள மாறதான் நான் பார்க்குறேன், நான் மாறதான் நான் பார்க்குறேன், எப்படி நான் தான் பார்க்குறது? நான் சீனியர், நான் கேட்டேன் எங்கள் சீனியர்லாம், அவங்க சொல்கிறாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சின்ன பிள்ளை, அவங்க அம்மா வந்து ஒரு பால் கொடுத்துருக்க மாட்டாங்க, அதான் ஃபீல் பண்ணிட்டு இந்த அரை ஓட்டம் போடா போய் கல்யாணம் பண்ணுறா, எல்லாம் அப்புறம் வா, கல்யாணம் பண்ண முடிச்சுட்டு எல்லாரும் முடிச்சுட்டு வா, அப்போ தான் அவனுக்கு சரியாக வரும். அந்த மாதிரி தாட் ஃபார்ம் மேடம் அவனுக்கு வருது. அவன் எப்படி எப்படி ஹோல்ட் பண்ண தெரியாமல் இருக்கான். எல்லாம் லேடிஸ் இருக்காங்களே, எல்லாம் லேடிஸ் தானே மேடம், என்ன பண்ணுவாங்க அவங்க? ஸோ அந்த மாதிரி அவன் தாட் ஃபார்ம் அவனுக்கு வருது. அங்கே அங்கே பார்க்க சொல்லுது அவனை. Is thought form, is thought form, only thought form இருக்கும், இல்லை வேறு எனர்ஜியாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாவது அவங்க இருக்கும், அவனை செய்ய வைக்கும், பார்க்க சொல்லும். ரைட். ஸோ இவர் ஃபைட் பண்ணி வரணுமே, எப்படி ஃபைட் பண்ணணும்? அதான் madam, not that easy, not that easy. இது வந்து மனிதனாக ஒரு கொடுத்த ஒரு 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 பிஹேவியர் மேடம். ஆணும் அப்படி தான், பொண்ணும் அந்த மாதிரி தான், அவ்வளோதான். You see, so நான் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. It's a part, so you must do அந்த வேலையை செஞ்சிடணும். செஞ்சுட்டு அப்புறம் நீ வேணுமா நீ வா. நான் சொல்லுவேன் பிரம்மகிருஷ்ணன் போனேன், பாரு sir, let people come after the marriage, children gone, then you come and join Brahma Kumaris, no problem. So அவங்களும் ஒரு வாழ்வு தானே madam. Not easy, not easy. எல்லாம் சொல்லிக்கலாம் இப்படி இப்படி. நான் எனக்கு தெரியும் மேடம், நான் அப்போ தான் போயிருக்கேனே. அடிக்கிறது செக்ஸ் எனர்ஜியில் எனர்ஜி, செக்ஸ் எனர்ஜி பயங்கரமாக அடிக்குது. சரி, ஆனால் ஃபைட் பண்ணி சொல்லுவாங்க.
இல்லை சார், ஒரு எக்ஸாம் இப்போ நம்ம யூரின் போகணுன்னா போகிறாங்க, டாய்லெட் போகணுன்னா போகிறாங்க, அதே மாதிரி தானே சார் செக்ஸ் எனர்ஜியும். ஸோ அது அந்த மாதிரி அங்கே உள்ளே நின்றுச்சுனாக்கா எல்லாமே ப்ராப்ளம் ஆகும் இல்லையா?
ஆமாம் மேடம்,
அவங்க என்ன
எஸ் மேடம், அதான் ப்ராப்ளம் ஆகும். அதான் சொல்கிறேன் ப்ராப்ளம் சார். அதான்
அப்போ அதனால தான் நிறைய க்ரைம் நடக்குது இல்லையா?
எஸ் மேடம். அதனால மேடம் இந்த சோல்லாம் எல்லாமே போக பார்க்குறாங்களாம். இவன் சீக்கிரம் வந்து போ, எல்லாம் ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸ். எப்படின்னா ஓ பண்ணாங்க, இது வராரு, வருவாங்க வருவாங்க, எல்லாம் காத்திருப்பாங்க மேடம். அதை காத்துக்கும் போது நல்லா செஞ்சுருப்பாங்க, ஏதோ செய்வாங்க, முடிஞ்ச வரைக்கும் செய்வாங்க மேடம். அந்த கர்மம் பேலன்ஸ் பண்ணுற வரைக்கும் இவங்கனால ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. கர்மா பேலன்ஸ் பண்ணணும். அப்படி செஞ்சால் கூட டெம்பரரியாக தான் நடக்கும், திருப்பி வந்துடுவாங்க. Okay, let's ask them. எல்லாம் ஓனர்.